ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா mayilduthurai யில் இருக்கிற ஷாப்பிங்கில் தான் இருக்கேன். mayilduthurai ஷாப்பிங்னா மயிலாடுதுறை நேஷ்னல் ஷாப்பிங் மாலில் இருக்கேன். ஸோ இப்போ இது ரொம்பவே நல்ல ஒரு பெரிய ஒரு ஷாப்பிங் மாலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மயிலாடுதுறை பற்றின தகவலில் நம்ம இதை ஒரு முக்கியமாக சொல்லலாம். ஸோ இப்போ நான் இங்கே எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, எனக்கு இப்போதைக்கு இயற்கையான ஆலோவேரா ஜெல் வேணும் நம்மளுடைய ஸ்கின் கேருக்காக. அதுக்கு அடுத்தது சில இயற்கையான பொருட்கள் வாங்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இங்கே பார்த்துட்டு நிறைய இயற்கை சார்ந்த பொருட்கள் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எந்த அளவுக்கு இயற்கையாக இருக்கோமோ அந்தளவு நம்மளோட ஹெல்த்துக்கு நல்லது. இங்கே நிறைய இயற்கையான ஆலோவேரா ஜெல் இருக்குது, இயற்கையான ஷாம்பு இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குது. அதுபோல் இங்கே நிறைய அழகு சாதன பொருட்கள் வச்சுருக்காங்க. இல்லை ஆலோவேரா ஜெல் இருக்குது, தவிர ஆலிவ் ஆயில் பார்த்திங்களா ரொம்பவே நல்லது நம்மளோட ஸ்கின்னுக்கு. அது இங்கே நல்ல ஒரு பியூராக கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். அதை தவிர நிறைய இயற்கை சார்ந்த பொருட்கள் இருக்குது. நீங்களும் mayilduthurai யில் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய அழகு சாதன பொருட்கள் இருக்குது இங்கே. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை சார்ந்த பொருட்களுக்கு இங்கே அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய அந்த ப்ரொவிஷன்ஸும் இங்கே நிறைய வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. முக்கியமாக இது நிறையா வாங்கணும்னு அவசியம் இல்லை, கால் கிலோ கூட வாங்குற அளவு சின்ன சின்ன பேக் வச்சுருக்காங்க. நம்மளுடைய சாப்பாட்டுக்கு தேவையான சைடிஷ் வத்தல் வடகம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பானிபூரி வெரைட்டி நிறைய வச்சுருக்காங்க வித்தியாச வித்தியாசமாக. ஸோ உங்களுக்கு இந்த பொருட்கள்லாம் இங்கே வந்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். ஸோ இங்கே ஒரு முறை வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிடலாம். நீங்கள் இதை ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பொருட்கள் எல்லாமே நிறையாவே வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இங்கே தேவையானதெல்லாம் ஆலோவேரா ஜெல் வாங்கிட்டு, அதுக்கு அடுத்தது ஆலிவ் ஆயில் ஒன்று வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரொம்பவே என்னோடய இந்த ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை ஒரு முறை விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வாங்க. இந்த mayilduthurai யில் இருக்கிற நேஷ்னல் ஷாப்பிங் மால் ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் இந்த ஒரு முறை விசிட் பண்ணிவிட்டு இந்த ஷாப் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.